குருவே துணை. ஓம் முருகா. இன்று நாம் வேல்மாறல் மகாமந்திரம் எப்படி உருவானது என்பதை பார்க்கலாம். அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அழகான வேல் வகுப்பை அருளி செய்துள்ளார். அந்த வேல் வகுப்பை வேல்மாறல் மகா மந்திரமாக நமக்கு மாற்றி கொடுத்தவர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அவர் ஏன் வேல் வகுப்பை வேல்மாறலாக மாற்றிக் கொடுத்தார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். கோவைக்கு பக்கத்தில் பூனாச்சி என்ற கிராமத்தில் சிதம்பர ஜோசியர் மற்றும் மகாலட்சுமி தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு பல வருடமாக குழந்தை இல்லை. அவர்களுடைய குலதெய்வம் திருச்செங்கோட்டு மலையில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் ஆவார். இன்றும் அந்த கோயில் இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி சுயம்புவாக நிற்கும் ஒரே ஸ்தலம் இதுதான். திருச்செங்கோட்டு மலையில் இருக்கும் அழகான முருகருக்கு பெயர் செங்கோட்டு முருகர் ஆவார். அப்படி ஒரு முறை அந்த தம்பதியினர் கோயிலுக்கு சென்றிருந்த போது அவர்களுக்கு தெய்வத்தின் அருளாக ஒரு வாக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து இந்த அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்து வாருங்கள், உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பதுதான் அந்த வாக்கு. மகாலட்சுமி அம்மையாரும் அதை போலவே பிரார்த்தனை செய்து வந்தார். அவர்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தன் குலதெய்வத்தின் பெயராகிய அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரையே வைத்தனர். அர்த்தநாரீஸ்வரரும் வளர்ந்து வந்தார். ஆனால் அவருக்கு எதிலுமே ஈடுபாடு இல்லை. பின்பு தன் தாய் மாமாவோடு சேர்ந்து சமையல் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு இளம் வயதிலேயே திருமணமும் ஆனது. நாலைந்து குழந்தைகளும் பிறந்தன. ஒரு முறை அர்த்தநாரீஸ்வரர் மைசூர் மகாராஜாவின் சமஸ்தானத்தில் சமையல் வேலைக்காக சென்றிருந்தார். மைசூர் மகாராஜாவுக்கு அர்த்தநாரீஸ்வரரின் சமையல் மிகவும் பிடித்துவிட்டது. அவரை அரண்மனையிலேயே சமையல்காரராக நியமித்து விட்டார் மகாராஜா. அர்த்தநாரீஸ்வரரும் அங்கு சமையல் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒருமுறை அவர் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ஒரு பிரச்சனையால் திருமணம் நின்றுவிட்டது. அந்த பெண்ணின் வாழ்க்கையை காப்பாற்ற அர்த்தநாரீஸ்வரரை தாலி கட்டச் சொன்னார்கள். அவரும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது மனைவிக்கும் இரண்டு மூன்று குழந்தைகள் பிறந்தன. ஆக அர்த்தநாரீஸ்வரருக்கு இரண்டு மனைவிகள், ஆறேழு குழந்தைகள் ஆகும். பின்பு அவர் கடும் வயிற்று வலியால் அவதியுற்றார். அவர் என்ன சிகிச்சை மேற்கொண்டும் பலனளிக்கவில்லை. அவருக்கு பண பிரச்சனையும் வந்தது. நடுவிலே அவருடைய குழந்தைகளும் இறந்து போயின.
அவருக்கு பில்லி, சூன்யம், ஏவல் இது போன்று செய்வினையும் வைத்துவிட்டனர். அவர் வாழ்க்கையில் மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு சமஸ்தானத்திலேயும் இருக்க பிடிக்கவில்லை. மனம் வெறுத்து போன அவர் பழனி மலைக்கு சென்று மேலிருந்து குதித்து உயிரை விட்டுவிடலாம் என்று எண்ணினார். பழனி மலைக்கு சென்று முதலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தார். அப்பொழுது சந்நிதியில் ஒரு பெண்மணி அழகான பாடல் ஒன்றை பாடிக்கொண்டிருந்தார். அதை கேட்டதும் அர்த்தநாரீஸ்வரருக்கு மனதை ஏதோ செய்தது. அவர் அந்த பெண்மணியிடம் சென்று இது என்ன பாடல் என்று கேட்டார். அப்பொழுது அந்த பெண்மணி தன் கையில் உள்ள புத்தகத்தை காண்பித்து இதுதான் முருகனின் திருப்புகழ் என்று கூறினார். அதை கேட்ட அர்த்தநாரீஸ்வரர் இதை எனக்கும் கொஞ்சம் சொல்லித் தருகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி இந்த புத்தகத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். உடனே அர்த்தநாரீஸ்வரர் எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று கூறுகிறார். அந்த பெண்மணி நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்க அவர் நான் இந்த மலையில்தான் இருப்பேன், நீங்கள் வரும்போதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறுகிறார். பின்பு அர்த்தநாரீஸ்வரர் தனது தற்கொலை முடிவை கைவிட்டுவிட்டு மலையிலேயே தங்கிவிடுகிறார். அங்கிருந்தவர்கள் இவர் யார் என்று விசாரித்ததும் அவர் மைசூர் மகாராஜா அரண்மனையில் சமையல்காரராக பணிபுரிந்தவர் என்று கூறவும் அவரை மடப்பள்ளியிலேயே தங்கிக் கொள்ள அனுமதித்தார்கள். மடப்பள்ளி என்பது கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் இடமாகும். அர்த்தநாரீஸ்வரர் அங்கு இருந்த சிறுவன் ஒருவனிடமிருந்து அ ஆ இ ஈ கற்றுக்கொள்கிறார். அர்த்தநாரீஸ்வரருக்கு அப்பொழுது வயது நாற்பது ஆகும். தனது நாற்பதாவது வயதில் மெதுவாக எழுத படிக்க கற்றுக்கொள்கிறார். பின்பு அவர் திருப்புகழ் என்பதை எழுத்துக்கூட்டி படிக்கிறார். அப்படியே ஒவ்வொரு திருப்புகழாக படித்து பழகுகிறார். அர்த்தநாரீஸ்வரர் கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து திருப்புகழையும் படிக்கிறார். திருப்புகழ் அவருடைய மனதிலேயே ஊறிவிட்டது. பின்பு அவர் காசி, ராமேஸ்வரம், இமயமலை போன்ற இடங்களுக்கெல்லாம் செல்கிறார். இமயமலையில் ஒரு துறவி ஒருவரை அவர் சந்திக்கிறார். அந்த துறவி அவருக்கு தீட்சை கொடுத்து இனிமேல் உன் பெயர் அர்த்தநாரீஸ்வரர் கிடையாது, உன் பெயர் சச்சிதானந்தம் ஆகும் என்கிறார். சச்சிதானந்தம் என்பதே உன் தீட்சா நாமம் ஆகும் என்று ஆசிர்வாதம் செய்கிறார். இப்படித்தான் அர்த்தநாரீஸ்வரர் சச்சிதானந்தம் என்ற பெயரை பெற்றார். பின்பு அவர் நீ திருவண்ணாமலைக்கு கிளம்பிச் சென்று நான் சொல்லும் இரண்டு நபரை பார், உனக்கு அவர்கள் வழி காட்டுவார்கள் என்று கூறுகிறார்.
சச்சிதானந்தரும் இமயமலையிலிருந்து திருவண்ணாமலைக்கு புறப்பட்டுச் செல்கிறார். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், அர்த்தநாரீஸ்வரர் தன்னுடைய நாற்பதாவது வயதில்தான் அ ஆ இ ஈயை கற்றுக்கொண்டார். பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து திருப்புகளையும் கற்றதோடு மட்டுமில்லாமல் உலகத்திற்கே சொல்லிக் கொடுத்தார். வயது என்பது ஒரு தடையே அல்ல. அவரால் சாதிக்க முடியும் என்றால் நம்மாலும் சாதிக்க முடியும். வயது என்பது ஒரு எண்ணே ஆகும். எந்த வயதிலும் சாதிக்கலாம். சச்சிதானந்தர் திருவண்ணாமலைக்கு சென்று யாரை சந்தித்தார் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Muruga.